நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kubern tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். அதாவது அதே ராசியில் தான் இருக்க போகிறார். ஆனால் வக்ர கதி இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் வக்ரகதியில் இருக்க போகிறார். இந்த வக்ரகதியில் இருக்கும் சனி பகவான் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். இது மொத்தம் நூற்றி பதினெட்டு நாள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வக்ரகதி ஆகிறார். கன்னி ராசிக்கு இந்த சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் இல்லையா, கும்பத்தில் இந்த நூற்றி பதினெட்டு நாள் வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி என்பது பின்னோக்கி செல்வது. ஆனால் பின்ன பின் ராசிக்கு போகலை, அதே ராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறார். இருந்தாலும் அவர் வந்து முன்வீட்டு பலனை செய்வார். மகரத்தில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலனை அவர் செய்வார். அப்போது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக எல்லாத்துலேயும் ஒரு வெற்றி ஜெயம் ஏற்பட்டுட்டு இருந்தது. ஆனால் நமக்கு இதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிற அளவுக்கு சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருந்தீங்க. திடீர்னு மறுபடியும் அது அது ரெட்ராகிரேடுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அது வக்ரம் அடையிறதால அஞ்சாம் வீட்டு பலனை செய்வார். அஞ்சாம் வீடு பலன் அப்படின்னாக்கா பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் கொண்டு வருவார். பங்காளிங்க வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டை ஏதாவது ஒன்று அமையும். குலதெய்வ வழிபாடு பண்ணணும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் ஏ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லலாம். எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் அவர் குடும்பத்தையும் நல்லா பிரிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். என்னதான் குரு பார்வை இருந்தாலும் குடும்பத்தையும் பிரிப்பார், சண்டை சச்சரவு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் வர்றதுக்கான அமைப்பு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மிதமான ஒரு நிலை சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சகத்தையும் பார்ப்பார். தைரியஸ்தானம், தைரிய குறைவு ஏற்படும். கொஞ்சம் வருமானம் கம்மினாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தைரிய குறைவு வந்துடும்ல. ஒரு டென்ஷன், ஒரு பரபரப்பு, ஒரு மந்திரிச்சு விட்ட மாதிரி ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்கும்.
இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் அஞ்சாம் இடம் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளுடைய கல்வி கூட கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படும். கல்வி தடுமாற்றம் இருக்கும். அவங்க இந்த கோர்ஸில் தான் சேர்ந்து படிக்கணும்னு நினைப்பாங்க, அதுக்கப்புறம் ஏன்டா அந்த கோர்ஸை எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். அதுதான் தடுமாற்றம்னு சொன்னோம். மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த கன்னி ராசிக்கு வருமானங்கள் ஓரளவுக்கு வரக்கூடிய அமைப்பு தான். தொழில் ஓரளவுக்கு செல்லும். குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பு ஏற்படும். மற்றபடி பார்க்கும் பொழுது பிரச்சனைகள், வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அவங்களும் தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்து செல்ல வேண்டும். மற்றபடி உங்களுக்கு இந்த சனி ரெட்ட வக்ரகதி ஆகிறது இந்த நூற்றி பதினெட்டு நாள் நல்ல ஒரு யோகமாக சென்றுக்கிட்டு இருந்தது. இப்போ யோகம் இல்லை, மீ மீடியமாக போகும். தோல்வியும் இல்லை, வெற்றியும் இல்லை, நியூட்ரலாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஓரளவுக்கு தொழில் போகுதுங்க, ஆனால் ஓஹோன்னு இல்லைங்க. ஏதோ உத்தியோகம் பார்க்குறோம், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழல் இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படுமே ஒழிய கஷ்டகாலம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக கஷ்டப்பட மாட்டீங்க, நஷ்டப்பட மாட்டீங்க. அதனால் இந்த கன்னி ராசி அன்பர்கள் நீங்கள் குலதெய்வ வழிபாடு போங்க, சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஒரு சிலருக்கு தூக்கமின்மை கூட ஏற்படும். வேலை வேலைக்கு சரியாக சாப்பிட மாட்டீங்க, தூங்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு நாலஞ்சு மாதமாக நல்லா போயிருந்தது, இப்போ திடீர்னு ஒரு தொய்வு வருதுன்னு சொன்னால் மனசில் ஒரு பயம், ஒரு பீதி கண்டிப்பாக ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அவர் எங்கே வேணாலும் இருக்கட்டும், எந்த வீட்டில் வேணாலும் சனி பகவான் இருக்கட்டும், பன்னெண்டு வீட்டில், ஆனால் அவர் வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாலே டெஃபினட்டாக இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமான காலகட்டம், தங்குதடையின்றி ஜெயிக்கும். என்னங்க நான் அப்படி ஒன்று நாலஞ்சு மாதமாக எங்களுக்கு பெருசாக ஜெயம் இல்லைங்க, எதுவும் பெருசாக சாதிக்கலைங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க ஒரு சிலர். இப்போ பார்த்தா இந்த காலகட்டம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும்.
அதுதான் அங்கே இருக்கிற ஒரு பியூட்டி. அதே நேரத்தில் உங்களுக்கு சனி மகாதசை நடக்குது, இல்லை சனி புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு, வேறு தசை நடந்தாலும் புத்தி சனி புத்தி நடந்துகிட்ருக்கு அப்படி சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு சூப்பர்பாக இருக்கும். அதுலேயும் அந்த சனி உங்கள் பர்த்து சார்ட்டிலேயே சனி வான்னு போட்டிருப்பாங்க, வா போட்டு ப்ராக்கெட் போடுவாங்க. வக்ரம் அடைஞ்சிருந்தாருன்னு சொன்னால் யோகமான ஒரு பலனை இந்த இப்போ நூற்றி பதினெட்டு நாளும் நீங்கள் சந்திக்கலாம். யோகமான பலன்களை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சனி பகவானால் உங்களுக்கு அமக்கலமான ஒரு அமைப்பு ஏற்பட போகிறது என்று சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரமாகிறது அப்படி ஒன்றும் உங்களுக்கு ஒரு தாக்கத்தையோ ஒரு பெரிய நஷ்டத்தையோ ஏற்படுத்தி விடாது என்று சொல்ல முடிகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.